இந்திய பெருங்கடல்ல இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருந்துச்சு. ஆனா இந்த அச்சுறுத்தலை இப்ப எதிர்கொள்றதுக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு அப்படி என்ன ஒரு அச்சுறுத்தல் இந்திய பெருங்கடல்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோ நீங்க முழுசா பாத்தீங்கன்னா புரிய வரும். இந்தியாவுக்கு வடக்க பல நாடுகளோட எல்லைகள் இருக்கு. அதனால அங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா தென்பகுதியில இலங்கையும் மாலத்தீவும் தான் இருக்கு. இங்க பெரிய அளவுல நமக்கு அச்சுறுத்தல்கள் கிடையாது. இலங்கைக்கு பல நாடுகள் சீனா, அமெரிக்கா அவங்களுடைய வருகை நிறைய இருந்தாலும் நம்ம அருகாமையிலான ஒரு நாடு அப்படிங்கிறதுனால எப்பவுமே நம்மளுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கிறதுனால இலங்கையால நமக்கு ஒரு அச்சுறுத்தல் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். மாலத்தீவு சொல்லவே தேவையில்லை, கிட்டத்தட்ட அதோட முழுக்க முழுக்க இந்தியாவை சார்ந்துதான் இருக்கு அப்படிங்கிறதுனால மாலத்தீவும் பெரிய அளவுல நமக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையவே கிடையாது. சரி, இதையும் தாண்டி இந்திய பெருங்கடலால அப்படி என்ன ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குமரிக்கு நேரா தெற்கு பகுதியில சாகோஸ் தீவுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அது ஒரு கூட்டமைப்பு, நிறைய தீவுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு, சாகோஸ் தீவுகள்னு சொல்லுவாங்க. இந்த சாகோஸ் தீவுல BIOT அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. அதாவது பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தீவுகள் அனைத்துமே பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டுல இருக்கு. என்னது, இந்தியாவுக்கு நேர் தெற்க ஒரு தீவு கூட்டமைப்பை பிரிட்டிஷ் கையில கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, BIOT அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கு. பிரிட்டிஷ் அங்க மிகப்பெரிய ஒரு இராணுவ தளவாடங்களையே அமைச்சு வச்சிருக்கிறாங்க. பிரிட்டிஷ் மட்டும் இல்ல, அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து, அமெரிக்காவும் இங்கிலாந்தும் சேர்ந்து அங்க மிகப்பெரிய இராணுவ தளவாடத்தையே வச்சிருக்கிறாங்க. இப்ப புரியுதா ஏன் இந்தியாவுக்கு இந்திய பெருங்கடல் மூலமா ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? இதுக்கு அங்க இராணுவ தளவாடத்துல அவங்க மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பையே வச்சிருக்கிறாங்க. ஃபியூவல் டெப்போட் வச்சிருக்கிறாங்க, B-2 bombers அங்க இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, நிறைய இராணுவ விமானங்கள் அங்கெல்லாம் இருக்கு. ராணுவங்க தான் அங்க நிறைய இருக்கிறாங்க, சிவிலியன் கிடையாது, பொதுமக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அங்க ராணுவம் மட்டுமே இருக்கிறதுனால எந்நேரமும் இந்தியாவும் அவங்களால ஈஸியா பார்க்க முடியும். அதுவும் குறிப்பா B-2 பாம்பர் அவங்க வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. B-2 பாம்பர்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது அணுகுண்டுகளை சுமந்து போகக்கூடிய ஒரு விமானம். அது மட்டும் இல்லாம எதிரி நாடுகள், அதாவது வேற எந்த நாட்டோட ரேடார்லயும் கண்ணில் மாட்டாமல் செல்லக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு போர் விமானம். அப்படி சக்தி வாய்ந்த போர் விமானத்தை அமெரிக்கா அங்க நிலைநிறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி முக்கியமான ஒரு அமெரிக்கா பிரிட்டிஷ் கூட்டு இராணுவ தளவாடம் அங்க இருக்கும்போது இந்தியாவுக்கு கண்டிப்பா இது ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்ப எப்படி அது வந்து இந்தியா சமாளிக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சாகோஸ் தீவுகள் எப்படி பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு போச்சு அப்படிங்கறத தான் முதல்ல நம்ம பார்க்கணும். 1965ஆம் ஆண்டு பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல மொரிசியஸ் நாடு இருந்தப்போ அங்க மொரிசியஸோட கண்ட்ரோல்ல தான் இந்த சாகோஸ் தீவுகள் இருந்துச்சு. அப்போ 1965ஆம் ஆண்டு மொரிசியஸ் சேர்ந்து இந்த சாகோஸ் தீவுகள் எல்லாத்தையும் இந்த பிரிட்டிஷ் இங்கிலாந்து வந்து கைப்பற்றினாங்க. கைப்பற்றி அவங்க தனி ராஜ்யத்தை, அரசாங்கத்தை அங்க கொண்டு வந்தாங்க. தனியா அவங்க வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல 1968ல மொரிசியஸ் பிரிட்டிஷ் கிட்டே இருந்து விடுதலை வாங்குறாங்க. 68ல விடுதலை வாங்கினதுக்கு அப்புறம் பல சட்ட போராட்டங்களை நடத்தினாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த சாகோஸ் தீவுகள் எங்களுக்கு சொந்தமானது, 65ல எங்க கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சட்ட போராட்டங்களை நடத்தி அதை திரும்ப பெறறதுக்கான எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாங்க. எல்லா முயற்சியிலும் அவங்களுக்கு வெற்றி தான் கிடைச்சது. பல நீதிமன்றங்கள், சர்வதேச நீதிமன்றங்கள் அவங்களுக்கு சாதகமா இந்த சாகோஸ் தீவை அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன் இங்கிலாந்துல இருக்கிற நீதிமன்றம் கூட அந்த தீர்ப்பெல்லாம் வழங்கிருந்துச்சு. இப்படி தீர்ப்புகள் பல வந்திருந்தாலுமே பிரிட்டிஷ் அவங்க இந்த தீவுகளை மொரிசியஸ் கிட்ட கொடுக்கவே இல்லை. சரி, அண்மையில மொரிசியஸ் பிரிட்டிஷ் கூட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி அதெல்லாம் ஒரு பக்கமா ஒரு செட்டில்மெண்ட் வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருந்தாங்க. அதாவது அந்த சாகோஸ் ஐலாண்ட் மொத்தத்தையுமே மொரிசியஸோட கட்டுப்பாட்டுகளை கொடுக்கறதுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் முடிவெடுத்து அதுக்கான அக்ரிமெண்ட்லயும் சைன் போடுற அளவுக்கு வந்தாங்க. அதே நேரத்துல இந்த சாகோஸை சேர்ந்த பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற ஒரு சில பேர் லண்டன்ல இருக்க நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்து இந்த முடிவுக்கு எதிராக ஒரு தடையை வாங்கினாங்க. இது எப்போ அப்படின்னா நேற்று தான் அதான் நடக்க மாதிரி இருந்துச்சு. பிரிட்டிஷ் பிரதமர், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர் வந்து ஒப்புதல் அளிக்கிறதா இருந்துச்சு. அதற்கு முன்னதாகவே திடீர்னு லண்டன்ல இருக்க நீதிமன்றத்துல அவங்க ஒரு தடையை வாங்குறாங்க. தடையை வாங்கின உடனே இந்த பிரதமரோட அந்த ஒப்புதல் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது தடைப்பட்டு போச்சு அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு இந்த தடை ஏற்கனவே விதிச்ச தடையை நாங்க வந்து ரத்து செய்யறோம் அப்படின்ட்டாங்க. அதாவது மொரிசியஸ்க்கு கொடுக்கறதுக்கு அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறத நாங்க தடை செய்யறோம்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அந்த தடையை ரத்து செய்யறதா கடைசி நேரத்துல சொன்னாங்க. இது மொரிசியஸ் நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் அமைஞ்சது. பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் என்ன பண்ணாருன்னா, அவங்கள்ட்ட மொரிசியஸ்க்கு நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளிச்சிட்டாரு. அளிச்சது மட்டும் இல்ல, கூடவே இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இங்க பிரிட்டிஷோட இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காக அங்க சாகோஸ் தீவுல இருக்கிற யுஎஸ் பிரிட்டிஷ் அமெரிக்கா இங்கிலாந்து கூட்டு இராணுவ படை அங்கேதான் இருக்கும் அப்படின்னும், அவங்க கிட்டத்தட்ட 99 வருஷங்கள் குத்தகைக்கு அங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறதா அவர் அறிவிச்சாரு. கிட்டத்தட்ட 99 வருஷங்கள் முடிஞ்ச உடனே அவங்க அந்த இடத்த காலி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. இது மொரிசியஸுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இப்போ அவங்க ராணுவ தளவாடங்கள் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி அங்க இருக்கிற தீவுகள் அனைத்துமே மொரிசியஸோட கட்டுப்பாட்டுக்குள்ள போகும். சரி, இதுல இந்தியாவுக்கு என்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மொரிசியஸ் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப நட்பு நாடு, ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம எதுவா இருந்தாலும் மொரிசியஸ்ல சேர்ந்தவங்க அத்தனை பேருமே நம்ம இந்தியா கிட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அதனால இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு இந்த முடிவை, உடன்படிக்கையை வரவேற்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்திய வெளியுறவுத்துறை அப்படி சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த சாகோஸ் தீவுகளை மொரிசியஸ்க்கு கிடைக்கிறதுக்கு இந்தியாவும் உதவி செஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கமா இருக்கக்கூடிய செய்தி. அது மட்டும் இல்ல, இந்திய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மொரிசியஸும் இந்தியாவும் சேர்ந்து இந்த இந்திய பெருங்கடல் இந்த பகுதியில அமைதியை நிலைநாட்டுறதுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கும் இணைந்து செயலாற்ற தயாரா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மொரிசியஸ் சின்னதா ஒரு தீவு நாடு தான், ஆனா இந்தியா மிகப்பெரிய ஒரு நாடு. இந்த மிகப்பெரிய ஒரு நாடால எவ்வளவு வேணாலும் அந்த இந்திய பெருங்கடலை அவங்களால பாதுகாக்க முடியும். இப்போ கட்டுப்பாட்டுல இருக்க போறது மொரிசியஸ் கிட்ட. ஆனா மொரிசியஸ் கூட இந்தியா ஒரு நட்பு நாடா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா அந்த பகுதி முழுக்க இந்தியாவோட பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு பிரச்சனை என்ன இருந்துச்சு அப்படின்னா, அண்மையில ஒரு போன வருஷம் நினைக்கிறேன், குமரி மாவட்ட மீனவர்கள் ஆழ்கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கப்ப, இந்திய பெருங்கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருக்கிறப்ப, இந்த BIOT British Indian Ocean Territory அந்த பகுதிக்கு அவங்க அதோட எல்லை பகுதியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் ராணுவம் அவங்கள கைது பண்ணி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் அவங்கள கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்திய அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாசத்துக்கு பிறகுதான் அவங்கள வந்து இந்திய கோஸ்ட் கார்டு கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. இப்படி மீனவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. பாதுகாப்பு அச்சுறுத்தலை தாண்டி மீனவர்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது, இப்போ மொரிசியஸோட கண்ட்ரோல்ல வந்துருச்சு அப்படின்னா அந்த பகுதிக்கு இந்திய மீனவர்கள், அதாவது தமிழக மீனவர்களா இருக்கட்டும், கேரளா மீனவர்களா இருக்கட்டும், இவங்க அங்க போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. எப்படி பார்த்தாலும் இப்ப வந்திருக்கிற இந்த சாகோஸ் தீவு உடன்படிக்கை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய பலம். அதே நேரத்துல அவங்க பிரிட்டிஷ் யூஎஸ் அவங்க ராணுவ தளவாடம் அங்க இருந்தாலுமே அங்க இந்தியாவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு தான் சொல்லப்படுது. பார்க்கலாம், இந்திய பெருங்கடலை இந்தியா ஆட்சி செய்யுமா இல்லையா அப்படிங்கிறத.